ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் எங்களோட சார்பாக உங்கள் எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி கடந்த வருஷம் நிறைய பிரச்சனைகள், கஷ்டம், நஷ்டம், துன்பம், துக்கம், நிறைய அவமானங்களை கூட நம்ம சந்திச்சிருக்கலாம். என்ன ராணி?
ஆமா.
அதே சமயம் என்னைக்காவது ஒரு சில சந்தோஷமான விஷயங்கள் நடந்திருக்கும் இல்லையா? அந்த சந்தோஷமான நினைவுகளோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தை நம்ம ஆரம்பிக்கலாங்கிறது தான் எங்களோட யோசனை. அதாவது நிறைய கசப்பான விஷயங்கள் நடந்திருக்கும். அந்த கசப்பான விஷயங்களை நினச்சி மனசை வந்து கனப்படுத்திக்காம அதில் உள்ள பாடங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏதாவது ஒரு தொழில் நஷ்டம் ஆயிருந்துச்சுன்னா அந்த நஷ்டத்தை இந்த வருஷம் எப்படி சரி பண்ணலாம், ஏதாவது ஒரு அவமானங்கள் நடந்துச்சுன்னா அந்த அவமானத்தை மீறி நம்ம எப்படி முன்னுக்கு வந்து காமிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு மைனஸான விஷயத்துலேருந்து ஒரு ப்ளஸ்ஸான விஷயத்தை கொண்டு போகிறதுக்கு இந்த வருஷத்துலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாங்கிறத மனசில் ஒரு வைராக்கியத்தோடு ஆரம்பிச்சு பாருங்கள். கடந்த வருஷத்தை விட இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். எந்த ஒரு விஷயங்களை ஆரம்பித்தாலும் ஏதோ ஒரு நஷ்டத்தை சந்திச்சிருந்தா அடுத்த வருஷத்தை அதை லாபத்தை எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். நான் குறிப்பு ஒரு உதாரணமாக அப்படி சொல்கிறேன். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் உங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி கணவன் மனைவி விஷயங்களும் அது மாதிரி தான். அதாவது இட்லி பஞ்சு போல் இருக்குது, மல்லிகைப்பூ மாதிரி மெத்து மெத்துன்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறத விட தொட்டுக்கிற சட்னி சாம்பார் டேஸ்ட்டை பொறுத்து தான் அந்த இட்லி ருசியாக இருக்கா இல்லைன்னு சொல்ல முடியும். என்ன ராணி? ராணிக்கு புரியல. அதாவது இட்லி நானாக இருந்தாலும் சட்னியை பொறுத்து தான் அந்த இட்லியோட ருசி தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்பினேஷன் நான் படித்தேன், நல்லா இருந்துச்சு, அதனால சொல்கிறேன். அது மாதிரி தான் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள், கஷ்டங்கள், எந் எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் விட்டு கொடுக்குற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட ஒரு சந்தோஷமான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. எந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஈஸியாக ஃபேஸ் பண்ணுறதுக்குண்டான மன தைரியமும் ஒரு வலிமையும் நிறையா இருக்கும். அது எங்களோட வாழ்க்கையில் ரொம்ப யதார்த்தமாகவே இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்றாம் கிளாஸ்லேருந்தே ஒன்றா படித்து வந்ததுனால எங்களுக்கு அந்த ஒரு அந்த ஒரு அனுபவங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. புரிதல், அதாவது புரிதல் அதிகமாக இருக்கிறதுனால பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்கு. இந்த சந்தோஷம் எங்களுக்கு தொடரணும். மற்றபடி வந்து எங்களுக்கு எந்த ஒரு கொண்டாட்டமும் இல்லைங்க உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த ஒரு கோடி டெய்லர்களை உருவாக்குனதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில் எல்லா கொண்டாட்டமும் சந்தோஷங்களும் அனுபவிப்பேன் அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் இன்றைக்கி நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம். காரணம் என்னென்னா, ராணி எடுத்து கொடுத்த சட்டை போட்டிருக்கேன். பழைய சட்டை தான், ரெண்டு வருஷம் இருக்கு ராணி எடுத்து கொடுத்த சட்டையை போட்டிருக்கேன். அது ராணிக்கு ஒரு சந்தோஷம். அதே மாதிரி ரெண்டு பேரும் மேட்சாக போட்டிருக்கோமா, அதில் இன்னொரு சந்தோஷம். அதோட ராணியோட உச்சக்கட்ட சந்தோஷம் என்ன தெரியுமா?
தெரு இந்த பூ வாங்கி கொடுக்கறது தான் ராணிக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். இவ்வளவுதான். இந்த அதாவது இதுக்கு அதிகமான செலவழிக்க வேண்டியதில்லை, எங்கேயும் வெளியே போகணும்னு அவசியம் இல்லை. அதாவது எந்த ஒரு செலவுமே இல்லாமல் ஒரு சந்தோஷமான விஷயத்தோட இந்த புது வருஷத்தை ஆரம்பிச்சிருக்கோம். உண்மையிலே எங்களோட வாழ்க்கை வந்து இந்த மாதிரி தான் பயணிச்சுட்டு இருக்கோம். அதாவது எனக்கு தெரிஞ்ச விஷயம், வறுமையிலையும் செழுமையாக வாழணும் அப்படின்னா நம்ம ஒரு தோசை சாப்பிட்டா கூட நம்மளை சுற்றி ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் பாதி பாதி பிச்சு கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்டோம்னா அது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம். அப்போ நம்மளோட மனசு வந்து ரொம்ப வயிறும் நிறையும் மனசும் சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அப்போது நம்ம அந்த பசியில் இருந்து அந்த தோசையை பிச்சு நாலு பேருக்கு கொடுத்தா கூட அதில் உள்ள ஒரு சந்தோஷங்கள், மன நிறைவு வந்து வேறு எதுலேயுமே கிடையாது. ஐயோ நாலு பேர் வந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு அந்த தோசையை மூடி அங்கிட்டு எடுத்து வச்சுட்டோம்னா அவங்களும் பட்னியாக இருப்பாங்க, நாமளும் பட்னியாக இருப்போம். தோசையை நாய் தூக்கிட்டு போயிடும். எங்கள் வீட்டில் நடக்கும், எங்கள் வீட்டில் நடக்கிற அந்த மாதிரி இல்லை, தூக்கி ஓரத்தில் வச்சா எங்கள் வீட்டில் நாய் தூக்கிட்டு போயிடும், இல்லை பூனை தூக்கிட்டு போயிடும். அதனால் இருக்கிறது எல்லாத்துக்கும் பகிர்ந்து சாப்பிடணும். அது நிறையா இருக்கோ குறைவாக இருக்கோ எதையுமே வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அதாவது சாப்பாடு இப்போ பொதுவாக எங்கள் வீட்லேயே சாப்பாடு செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாப்பாடு நல்லா இல்லைன்னு நான் என்றைக்குமே சொன்னது கிடையாது. சொல்லியிருக்கேன் நான்?
அதெல்லாம் சொன்னதில்ல.
சாப்பாடை வந்து நான் குறையே சொல்ல மாட்டேன். நல்லா இருந்துச்சுன்னா நிறைய சாப்பிடுவேன், அதை அவங்களுக்கு புரிஞ்சிடும். அதாவது அது நல்லா இல்லை, ஏதோ உப்பு கம்மியாக இருந்து உரப்பு சரியில்லை, ஏதோ ஒரு குறைகள் இருந்துச்சுன்னா எனக்கு வயிறு வயிறுக்கு சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட்டுட்டு எதுவுமே சொல்ல மாட்டேன். அதுலேயே அவங்க எல்லாம் புரிஞ்சுக்கிடுவாங்க. சாப்பாடு நல்லா இல்லை அப்படிங்கிற வார்த்தை இது வரைக்கும் நான் சொன்னதே கிடையாது. ஏதாவது ஒரு ஹோட்டலில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, யார் வீட்டுக்கும் போய் ஒரு விருந்து சாப்பிட்டாலும் சரி, இல்லை வேறு யாரும் நம்மளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையும் சாப்பாடை மட்டும் இது வரைக்கும் நான் குறை சொன்னதே கிடையாது. அது எப்படி இருந்தாலும் சரி, என்னோட பசிக்கு நான் சாப்பிட்ருவேன். ருசியாக இருந்துச்சுன்னா நிறையா சாப்பிடுவேன், அவ்வளோதான் வித்தியாசமே தவிர நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை இது வரைக்கும் நான் சொன்னது கிடையாது. இனிமேலும் என்னோடய வாழ்க்கையில் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த சாப்பாட்டுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம் அப்படிங்கிற விஷயம் எனக்கு ரத்தத்திலே ஊறின ஒரு விஷயம். அதனால் அந்த வார்த்தையை இன்னைக்கு இல்லை என்றைக்குமே என்னோடய வாழ்க்கையில் சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம மனசில் பதிய வச்சு கொண்டு போனோம்னாலே நம்மளோட வாழ்க்கையில் சந்தோஷங்கள் வந்து நிரந்தரமாக இருக்கும். என்ன ராணி, நீ எதுவும் சொல்லலையா?
கரெக்டுங்க. நீங்க தான் எல்லாமே சொல்லிட்டீங்களே.
ராணிக்கு என்ன சந்தோஷம்னா, ராணிக்கு பிடிச்ச அந்த சட்டையை போட்டிருக்கேன். ராணி ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்த சட்டையை நான் போட்டிருக்கேன். ரெண்டாவது, ராணிக்கு நான் பூ வாங்கி நானே வச்சு விட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். இந்த புது வருஷத்தை இந்த சந்தோஷத்தோடு நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி நீங்களும் உங்களோட கடந்த வருஷத்தில் நடந்த ஒரு சில சந்தோஷமான விஷயங்கள் ஒரு நாளாவது நடந்திருக்கும்ல, நடக்காமல் இருக்காது இல்லையா? அந்த ஒரு சந்தோஷமான விஷயங்களோட இதே மாதிரி இந்த வருஷமும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக ஆரம்பிங்க. உங்களோட தொழில் வளர்ச்சி ஆகிறதுக்கு, இந்த தையல் தொழில் வளர்ச்சி ஆகிறதுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பான முறையில், உதவி கிடையாது, என்னோட கடமையாக நினச்சி தான் நான் செய்கிறேன். அதோட வாழ்நாள் முழுக்க உங்கள் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் காத்துக்கிட்டே இருக்கிறேன். இந்த தையல் தொழில் சம்மந்தப்பட்ட வரைக்கும் உங்களோட சந்தேகங்கள் எது இருந்தாலும் என்னோடய வாட்ஸ்அப்பில் கேட்டாலும் சரி, என்னோடய ஃபே ஃபேஸ்புக்கில் கேட்டாலும் சரி, யூடியூப்பில் கேட்டாலும் சரி, இன்ஸ்டாகிராமில் கேட்டாலும் சரி, உங்கள் எல்லாருக்கும் தேவையான பதிலை தாமதமானாலும் கண்டிப்பான முறையில் நான் கொடுத்துட்டே வருவேன். நீங்கள் எல்லோரும் ஒரு சிறந்த டெய்லர் ஆகணும். உங்களோட அதாவது உங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காண்டியாவது இந்த தையல் தொழில் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அதனால எல்லாரும் இந்த தையல் தொழிலை கற்றுக்கோங்க. கண்டிப்பான முறையில் உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி தேவைப்படலைனாலும் என்றைக்காவது ஒரு நாளைக்கு கண்டிப்பான முறையில் அது உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா வசதி இருக்கே, நம்மளுக்கு எதுவும் தேவையில்லைன்னு நினைக்க வேண்டாம். காலங்கள் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு கஷ்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வரக்கூடாது யாருக்கும். அப்படி வர்ற காலகட்டத்தில் நம்ம கையில் ஏதாவது ஒரு கைத்தொழில் இருக்கணும் இல்லையா? இருக்கிற பட்சத்துக்கு நம்ம தைரியமாக இருக்கலாம். அப்போ நம்ம மனசு கலங்கப்படாது, மனசு சோர்வடையாது. ரொம்ப தைரியமாக இருக்கும்போது நம்ம சுற்றி இருக்கிறவங்க, நம்ம பிள்ளைகளோ நம்ம வீட்டில் சுற்றி இருக்கிறவங்களோ அவங்களும் தைரியமாக இருப்பாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த தையல் தொழிலை கற்றுக்கோங்க, என்றைக்குமே நஷ்டம் கிடையாது. என்ன ராணி?
உண்மை அதுதாங்க.
உண்மை அதுதான்.
ம்.
அதனால் இந்த தையல் தொழிலை திரும்பவும் கற்றுக்கோங்க கற்றுக்கோங்க நாங்கள் எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் அதனால தான். மற்ற எந்த தொழில் கற்றுக்கிட்டாலும் நஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, எனக்கு தெரியும். நஷ்டம் வராமல் கொண்டு போகணும். ஆனால் அந்த தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் நஷ்டங்கிற வார்த்தைக்கு இடமே கிடையாது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வேலை பார்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சம்பாதிக்கலாம். என்ன ராணி?
கண்டிப்பா.
சரி, நாங்கள் இன்றைக்கி புது வருஷத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த வருஷம் ரொம்ப சந்தோஷமாக போகணும்னு சொல்லிட்டு அது நம்ம கையில் தான் இருக்குது. சந்தோஷமோ துக்கமோ நம்ம கையில் தான் இருக்குது. அதே மாதிரி உங்கள் எல்லாருக்கிட்டையும் இன்னொரு விஷயம் கேட்கணும், சொல்லணும். என்ன ராணி சொல்லிடுவா?
என்னங்க?
அதாவது நான் பொதுவாக யார்ட்டையும் மனசார மன்னிப்பு கேட்க மாட்டேன், உங்கள் எல்லார்ட்டையும் கேட்குறேன். அதாவது கடந்த வருஷம் உங்கள் எல்லாரையும் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருந்தாலோ, இல்லை உங்களுக்கு பிடிக்காத மாதிரி பேசியிருந்தாலோ, என்னோடய அணுகுமுறை உங்களுக்கு பிடிக்கலைனாலும், நான் உங்களுக்கு தையல் த சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி ரொம்ப பேசி அருவை கொடுத்துருந்தாலோ, நீங்கள் எல்லாரும் என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா ஏன்னா
ஏங்க இப்படி சொல்றீங்க?
ஏன் மன்னிப்பு கேட்டேன்னா, இந்த வருஷத்தையும் அதை தான் கண்டினியூ பண்ண போகிறேன்.
ஆ. ஓ!
அதனால அதனால அதெல்லாம் பழகிக்கோங்க, சரியா?
அப்படியா? அப்படித்தான் சொ
அதாவது நான் அப்படித்தான் பேசுவேன். ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் என்னால் எந்த அளவுக்கு எளிமையாக புரிய வைக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக என்னோட பேச்சிலே உங்கள் எல்லாருக்கும் புரிய வைக்கணும், எவ்வளோ ஈஸியாக புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான வழிமுறைகளை தான் நான் பின்பற்றுறேனே தவிர உங்கள் எல்லாரையும் போட்டு அறுத்து கஷ்டப்படுத்தணும்னு கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அதில் வீடியோ ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. இவன் என்னடா பேசிக்கிட்டே இருக்கான் தொண தொண அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்லியிருப்பேன், தையல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பேன், அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்த ஏதோ ஒரு பெரிய கேப் விட்ட மாதிரி ஆயிடும். ஏன்னா நீங்கள் ஏதோ ஒரு இது தச்சுக்கிட்டே இருக்கும்போது இந்த இடத்துல என்ன சொன்னாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால் நான் பேசுகிற விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க. இல்லை அது இவன் அறுக்கிறானேன்னு நினச்சிங்கன்னா அந்த தையல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பூரா எடுத்துக்கோங்க. அது கண்டிப்பான முறையில் உங்கள் எல்லாருக்கும் சப்போர்ட்டாக இருக்கும். என்ன ராணி?
கண்டிப்பா.
இந்த வருஷமும் அறுப்பு அறுக்க ஆரம்பிச்சிட்டேனா?
அப்படித்தான் பேசுவீங்க.
அப்படித்தான் பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன். திரும்ப உங்கள் எல்லாருக்கும் எங்கள் ரெண்டு பேரோட சார்பாக, எங்கள் குடும்பத்தோட சார்பாக உங்கள் எல்லாருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
உங்கள் எல்லாரோட வாழ்க்கையிலையும் சந்தோஷங்கள் மலர்றதுக்கு இந்த அண்ணனோட வாழ்த்துக்கள் என்றைக்குமே இருக்கும். பாய்.
பாய்.